நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இரண்டாவது சுற்றின் அடிப்படையில் தமிழ்நாட்டிலிருந்து 38 மாவட்டம் வரைக்கும் பஞ்சாயத்து வேலைவாய்ப்பை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நண்பர்களே. ஸோ முதல் சுற்று முடிவடைந்து இரண்டாவது சுற்றுல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி 2 மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல்ல வந்து வீடியோ போட்டோம். பார்க்காதவங்க நம்ம சேனல் கூட டேரக்டா உள்ள போய் பார்த்துக்கலாம். இன்னைக்கு ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு மாவட்டத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தான் பார்க்க போறோம். அதோடைய முழு அப்டேட்டை நீங்க தெரிஞ்சுக்கிறது முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 வகையான பணிகளை வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு தேர்வும் இல்லை, எந்த ஒரு கட்டணம் இல்லை. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 9/5/2025 சொல்லியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் வீடியோ நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனை வந்து ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும். அது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்ம சேனலுக்குள்ள டைரக்டா முதல் வீடியோவை நீங்க போனீங்க அப்படின்னா இருக்கும், அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.